வணக்கம் சகோ, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
ஐயா வணக்கம் ஐயா. சீமா கண்ணன், நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை. தொடர்ச்சியாக ஐயா நேற்று கூட நல்லா பார்த்துருப்பீங்க. ஐயா ஆர்எஸ் பாரதி அவங்க ஒரு மேடை நிகழ்வில் சொல்கிறாங்க, நான் என்னோட கை பட்டதுன்னா என்னோடய கை வந்து பாவக்கை, என்னோடய கை பட்டதுன்னா சீமானும் நாம் தமிழர் கட்சியும் கூண்டோடு அழிஞ்சிருவாங்க, நாம் தமிழர் என்ற ஒரு இயக்கமே இந்த நிலத்தில் இருக்காது என்று ஐயா ஆர்எஸ் பாரதி அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் அவர்களிடம் வைக்கிற கேள்வி ஒன்று தான். சீபா ஆதித்தனார் ஐயா அவங்க நாம் தமிழரை ஆரம்பித்தார், அதை திமுகவோடு கரைத்து விட்டார், கலைத்து விட்டார் என்று ஐயா ஆர்எஸ் பாரதி அவங்க மேடையில் சொல்கிறாங்க. நாம் தமிழர் என்பது ஒரு கட்சியா? இல்லை, நாம் தமிழர் தமிழ் என்பது ஒரு தேசிய இனத்தின் அடையாளமா, ஒரு மொழியா? இந்த கேள்வியை தான் ஐயா கிட்ட வைக்கிறோம். நாம் தமிழர் ஒரு கட்சி கலைக்கப்பட்டு திமுகவில் இணைக்கப்பட்டது என்று சொல்கிறாங்க. அதே அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை அவர் ஐயாவுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல, நாம் தமிழர் என்கிற கட்சி நிறுத்தப்பட்டதை தவிர நாம் தமிழர் கட்சி கலைக்கப்படலை. ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் இறுதியாக சொன்ன அந்த வார்த்தைகளை தான் ஐயா உங்களுக்கு சொல்லணும். நாம் தமிழர் என்கிற பேரியக்கத்தை வருகிற தலைமுறை இளைஞர்கள் கையில் எடுப்பார்கள் என்ற ஒற்றை நம்பிக்கையில் விடுகிறேன் என்றார். அந்த நாம் தமிழர் கட்சியை அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து இன்று பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் இளைஞர்களை கொண்ட ஒரு பேர் இயக்கமாக மாற்றி நிற்கிறார். அப்பேற்பட்ட இயக்கத்தை ஒரே நாளில் கலைத்து விடுவோம், கட்சியை கலைத்து விடுவோம் சொல்றது ஐயாவோட அரிய அநியாயமாக தான் காட்டுது. அதே போல் நான் வழக்கு போட்டால் என்னுடைய கை பாவக்கை. உண்மையிலேயே உங்களின் கை பாவக்கை தான். திராவிட திருவாளர்களின் கை பாவக்கை தான். ஈழத்தில் 2.5 லட்சம் மக்கள் செத்து விழுந்ததற்கு காரணம் இதே பாவக்கைகள் தான். அன்று ஐயா ராஜபக்சே அவர்களை இதே மண்ணுக்கு அழைத்து வந்து திருப்பதி கோயிலில் தரிசனம் செய்ய வைத்து அனுப்பியவர்கள் இதே பாவக்கை பணிந்தவர்கள் தான். அக்கா கனிமொழியை அனுப்பி பட்டுப்புடவையை பரிசாக பெற்றவர்கள் இதே பாவக்கையை கொண்ட ஐயா ஆர்எஸ் பாரதி தலைமையேற்றிருக்க திமுக காரர்கள் தான். இவர்கள் என்னமோ கட்சியை கலைத்து விடுவோம். அப்போ அரசியல் சட்டம் விதிகள் எல்லாம் இவர்கள் தான் உருவாக்குறாங்களா? இவங்க தான் உருவாக்குறாங்களா? இந்த கேள்வியை தான் நம்ம வைக்கணும். இவர்கள் ஒரு வழக்கறிஞர் ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்தாலே அந்த வழக்கு வென்றுவிடும் என்றால் நீதிமன்றம் எதற்கு, அரசியல் சாசன சட்டம் எதற்கு? ஐயாவோட பூச்சாண்டித்தனத்தை மேடையில் வேணா பேசலாம். ஐயாவோட 1000 மடங்கு பேசக்கூடிய மேடை பேச்சாளர்கள் நாம் தமிழரில் உண்டு என்பதை ஐயாவுக்கு நினைவுபடுத்துகிறோம்.
இல்லை, இத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ 14 வருடங்களுக்கு மேலே அந்த கட்சி ஆரம்பிச்சு. ஆனால் இப்போ கொண்டு வர்றதுக்கு காரணம், அவர் பேசக்கூடிய காரணம்,
14 வருடங்கள் ஆயிடுச்சுங்க ஐயா. இது ஐயா கலைஞர் இருந்தப்பே நாங்கள் எதிர்த்தப்பயே நாம் தமிழர் பேர் இயக்கம் இருந்தது. ஐயாவுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. இத்தனை ஆண்டுகள் கழித்து தான் இப்போ விழித்து கொண்டு எழுகிறார்கள்.
அவங்க எல்லாருமா இருக்காங்க.
ஏனெனில் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாருக்கு அடித்த அடி அதுபோல 34 அமைப்புகள் சேர்ந்து ஒரு சிறிய கட்சி தானே நாம் தமிழர் கட்சி, ஒரு சின்ன பயல்கள் தானே சீமானின் தம்பிகள். இவர்களை மிரட்டுவதற்கு 32 அமைப்புகளோட திரள்றீங்க.
திரள்றீங்க. அதே போல இந்த 32 அமைப்புகளை கொண்டு தமிழகம் எங்கும் 15,000 சுவரொட்டிகள் ஒரே நாளில் எப்படி ஓட்டப்பட்டது? ஒரே நாளில் 15,000 சுவரொட்டிகள் அடிப்பதற்கு இந்த பிச்சை எடுக்கிற திராவிட அல்லக்கைகளுக்கு எங்கிருந்து பணம் வந்தது? எங்கிருந்து பணம் வந்தது? இதே அண்ணன் திருமுருகன் காந்தி இதே திமுகவால் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருந்த பொழுது அவருக்காக குரல் கொடுத்து சிறையிலிருந்து மீட்டது இதே நாம் தமிழர் பிள்ளைகள் தான். இதே இளைஞர் பாசறை பிள்ளைகள் தான் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் ஆர்ப்பாட்டங்களிலும் போராட்ட களங்களிலும் என்று அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களை விடுதலை செய், விடுதலை செய் என்று தமிழகம் எங்கும் முழக்கம் வைத்தவர்கள் இதே நாம் தமிழர் பிள்ளைகள் தான். இதே தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் தான். அப்பொழுது வராத கோபம், அப்பொழுது வராத வீரம், இந்த நிலத்தில் பெரியார் என்கிற ஒரு தமிழினத்தின் துரோகியை வீழ்த்த துடிக்கும் பொழுது மட்டும் ஏன் கோபம் வருது? கோபம் வருது. அப்படியானால் தமிழீழ தேசியத்தில் ஒன்றே ஒன்றை நான் அவர்களிடம் வைப்பது, நீங்கள் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனின் பக்கமா இல்லை இந்த மண்ணை ஆண்டாண்டு காலமாக கெடுத்து குட்டிச்சவராக்கிய திராவிட திருவாளர் ஐயா பெரியாரின் பக்கமா என்பது மட்டும்தான்.
இதே கேள்வியை தான் அவர் அமீர் அவர்களும் வச்சிருக்காரு. நாங்கள் எங்களுக்கு பெரியார் தான் வேணும், உங்களுக்கு பெரியார் வேணான்னா எங்கள் வழியை விட்டுருங்க, நாங்கள் எங்கள் வழியை பார்த்து போய்க்கிறோம் அப்படிங்கிறாரு. அது மறைமுகமாக சீமான் அவர்களுக்கு வந்து வைக்கிற கோரிக்கை மாதிரி தான் இருக்குது.
அது அண்ணன் சீமானுக்கு வைக்கிற கோரிக்கை என்பதை விட அவர் சொன்னது வந்து, நாங்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள், பெரியாரிடம் ஒதுங்கி செல்கிறோம். அதைத்தான் அண்ணன் அமீர் அண்ணன் அவர்களிடம் நாங்கள் கேள்வி வைக்கிறோம். நீங்கள் தமிழையும் தமிழ் தேசியத்தையும் வெறுப்பவராக இருந்தால் பெரியாரை ஏற்றுக்கொண்டு ஒதுங்கி செல்லுங்கள், தமிழையும் தமிழ் தேசியத்தையும் எந்த மேடைகளிலும் பேசாதீர்கள் என்றுதான் இந்த இளைய பிள்ளைகள் கோரிக்கை வைக்கிறோம். அதே போல அண்ணன் அமீர் அவங்களுக்கு, அண்ணன் அமீர் அவர்களுக்கே தெரியும், தொடர்ச்சியாக இதே திமுகவிலும் திராவிடத்தாலும் எத்தனை முறை அவர்களுக்கு தொடர்ச்சியாக இடையூறுகள் ஏற்பட்டது. அத்தனை இடையூறுகளிலும் அவருடன் உடன் நின்றவர்கள் இதே தமிழ் தேசிய பிள்ளைகள் தான், அண்ணன் சீமான் அவர்கள் தான். அண்ணன் சீமான் அவர்கள் தான். பெரியாரிய இயக்கங்கள் அவருக்கு துணை நின்றதா? இல்லை. இந்த நிலத்தில் அதிகமாக தமிழும் தமிழ் தேசியமும் அவருக்கு துணை நின்றதா? இந்த நிலத்தில் தமிழால் தான் அவர் பிழைப்பு நடந்தது. அதனால் தமிழர் பக்கம் நிற்பதுதான் அவரோட
இல்லை, அவரே வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து திமுக தான் பிடிக்கும், நான் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துவேன்னு ஒரு பேட்டியிலேயே அவர் சொல்லியிருக்காரு.
ஆனால் இப்போ நன்றாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திரைத்துறை முழுவதுமாக திமுக கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. Udhayanidhi stalin இல்லாமல், உதயநிதி அவர்களின் ரெட் ஜெயண்ட் மூவி இல்லாமல், எந்த ஃபைனான்ஸ் இல்லாமல் ஒரு திரைப்படம் கூட வெளியில் வர்றதில்லை. மிக அதிக பட்ஜெட்டில் எடுக்கப்படுகிற படங்கள் எல்லாமே திமுக ஃபைனான்சியர்ஸ் கொண்டு தான். அப்படி இருக்கிறப்ப அவங்க பக்கம் தானே நிற்பாங்க, நமக்கு எப்படி நிற்பாங்க? தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் உண்மையாக நிற்பவர்கள் என்றும் அண்ணன் சீமான் பின்னால் தான் நிற்பார்கள். யார் ஒதுங்கி சென்றாலும் எங்களுயிர் அண்ணன் எங்கள் கைகளில் கொடுத்த தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனின் படத்தையும் நாம் தமிழரின் புலிக்கொடியையும் ஒருபோதும் சாயவிட மாட்டோம். இது இளைஞர் பாசறை தமிழகம் எங்கும் இன்னும் வீரியமாக எடுத்துட்டு செல்வோம். அண்ணன் மாறன் அவங்க ஒரு காணொலியில் பேசியிருந்தாங்க.
ஐயா ஹெச் ராஜா அவர்கள் வைகோ அவர்களை வைத்துக்கொண்டே தந்தை பெரியாரை செருப்பால் அடிப்பேன் என்று பேசிய பொழுது கள்ள மௌனம் சாதித்து அதே மேடையில் அமர்ந்திருந்தவர் ஐயா வைகோ என்று அவரே தான் அண்ணன் திரு மாறன் அவர்கள் சொல்றாங்க. அவரும் உங்கள் அணியில் தான் இருக்காரு. அவரே சொல்கிறார், அந்த பெரியாரை செருப்பால் அடிப்பேன் என்று பேசிய அதே ஹெச் ராஜா அவர்கள் அன்று மட்டும் தமிழீழ தேசிய தலைவரை பற்றி அந்த வார்த்தையை விட்டிருந்தால் தமிழகத்தில் ஒரு இடத்தில் கூட நடந்திருக்க மாட்டார் என்று. அப்படியானால் அந்த இடத்திலேயே அன்றே தமிழ் தேசியம் வென்றுவிட்டது, பெரியார் இறந்து விட்டார் என்றுதான் அர்த்தம். இது புரியாமல் இன்னும் நாங்கள் பெரியாரை உயர்த்தி பிடிக்கிறோம், பெரியாரின் தத்துவத்தை சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்கிறோம் என்று பேசுவது முரணானது. விடுதலை நாள் கொண்டாட்டத்தையே, இந்தியாவின் விடுதலை நாள் கொண்டாட்டத்தையே, சுதந்திர தினத்தையே மறுக்கிற இவர்கள் இந்த மண்ணுக்கானவர்கள் அல்ல. இந்த மண்ணின் ஒட்டுமொத்த சட்ட திட்டங்களை மதித்து இன்று வரை எமக்கான போராட்டங்களை அறவழியில் நடத்தி கொண்டிருக்க எங்களுயிர் அண்ணன் சீமான் தான் இந்த நிலத்தில் சரியான ஒரு தலைவனாக மக்களால் அடையாளம் காட்டப்பட்டு மீண்டும் இந்த நிலத்தில் நிற்பார். அதே போல ஐயா தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வேடிக்கை மனிதர் தான் அவர். அவருக்கு வலைதளமும் ஒரு காணொலியும் இருந்தால் மட்டும் போதும். மிகப்பெரிய வேடிக்கையான மனிதர். எங்களை போன்ற தமிழ் தேசியவாதிகளை எதிர்த்து வருகிற தேர்தல் களங்களில் நான் இறங்குவேன் என்று. ஐயா, இந்த
இல்ல, இதுல எனக்கு ஒரு கேள்விதான் இருக்கு. ஏன் அவர் நிக்க கூடாதா?
யாரும் வரலாம், யாரும் நிற்கலாம், இதான் தேர்தல்.
அதுதான் சொல்லியிருக்காரு அவரு.
ஐயாவுக்கு நாங்கள் அன்போட இந்த இளைய பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம், இப்பொழுதுதான் முட்டி மோதி ஒரு வலிமையற்ற எளிமையான ஒரு இளைஞர் கூட்டம், சாமானிய இனத்திலிருந்து பிறந்து வளர்ந்த ஒரு இளைஞர் கூட்டம், ஒரு சரியான அரசியலை அண்ணன் சீமான் பின்னால் நின்று ஒரு தமிழ் தேசிய அரசை தமிழக மக்களுக்கு உணர்த்தி ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய வளர்ச்சியை, அறிவுத்திறல் வளர்ச்சியை கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். இவர்களை மீண்டும் மீண்டும் முட்டாள்களாக்குற வேலையை செய்யாதீர்கள். உங்களை போன்ற படித்த அறிவுமிக்க தலைவர் பெருமக்கள் நாங்களும் அரசியலில் குதிப்போம், நாங்களும் அரசியலில் குதிப்போம் என்று சொல்வது அரை வேக்காட்டுத்தனம். நீங்கள் தான் அடிக்கடி மேலே சொல்லுங்க, இது அரை வேக்காட்டுத்தனம், அரை வேக்காட்டுத்தனம். அதே அரை வேக்காட்டுத்தனத்தை தான் நீங்கள் செய்றீங்க. எங்களை போன்ற இளைஞர்களை உற்சாகப்படுத்தி இந்த நிலத்தில் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து இந்த மண்ணை மக்களை முன்னேற்றுவது உங்களின் அறிவு புரட்சியா? இல்லை இது போன்று நானும் அரசியலில் குதிப்பேன், தள்ளாத வயதில் நாங்கள் அரசியலுக்கு வருவோம் என்று சொல்வது எப்படி சரி என்றுதான் ஐயாவிடம் நாங்கள் கேள்வி வைக்கிறோம். தமிழ் தேசியத்தை தொட்டால் தீட்டு என்றாரே, அதுபோல இனிமேல் பெரியாரை தொட்டால் தீட்டு என்று தமிழகத்தில் உள்ள அனைவரும் நாங்கள் ஒதுங்கிட்டோம். அவரை தொடக்கூட மாட்டார்கள், தொடுவதே இல்லையே. இப்போ தமிழ்நாடு பூரா ஒரே ஒரு செய்தி தானே பரவிட்டு இருக்குது, பெரியாரை தவறாக பேசிவிட்டார்கள், பெரியாரை தவறாக பேசிவிட்டார்கள் என்று 32 அமைப்புகள் எங்கும் கொக்கரித்து கொண்டு நிற்கிறாங்க. பெரியாரை நாங்கள் தவறாக பேசவில்லை, பெரியார் தான் தவறாக பேசினார். அவர் தவறாக பேசியதை தான் நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். விடுதலை அரசு நாளிதழிலும் அவருடைய காணொலிகளிலும் அவர் பேசிய அந்த கருத்தை மட்டும்தான் நாங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உண்மையான பரப்புரையாளர்கள் நாங்கள் தான்.
சீமான் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை தவறாக பேசவில்லை, பெரியார் தான் தவறாக பேசினார் என்பதுதான் உண்மை. அண்ணன் செந்தில்வேலன் அவங்க மிகப்பெரிய என்ன வலைதள வியாபாரி. வலைதள வியாபாரிங்கிறப்ப அவருக்கு வந்து அந்த ஒரு கண்டென்ட் எல்லாம் அவருக்கு அதிகமாக வரும். அதே போல் ஒரு செய்தியை மிகப்பெரிய செய்தியாக்கணும், பெரிய செய்தியை சிறிய செய்தியாக்கணும் என்பது அந்த ஒரு வியாபார யுக்தி தெரிந்த மிகப்பெரிய மனிதர்.
இல்ல, இப்ப பெரிய செய்தியை சிறியதாக்கி சிறுசு பெருசாக்கணும், அது ரெண்டு வித்தியாசம் என்ன இருக்குது? யாரை பெருசாக்குறது, யாரை சிறுசாக்குறது?
உண்மையிலேயே அங்கு 500 கருஞ்சட்டைகள் திரண்டு ECR சாலையை முற்றுகையிட்டு இருந்தால் பொதுமக்கள் இந்நேரம் புலம்பல் சத்தங்கள் வந்திருக்கும். புலம்பல் சத்தங்கள். சாதாரண ஒரு சலூன் கடை முன்பு நின்று விட்டு, சாதாரண ஒரு சலூன் கடைக்கு முன் நின்று விட்டு ஒரு 15 வண்ண நிற கொடிகளோடு சென்று விட்டு ஒரு பெரும் திரள் கூட்டம் புரட்சியை ஏற்படுத்திருச்சுன்னா, அப்போ மெரினாவில் ஜல்லிக்கட்டு புரட்சியை ஏற்படுத்திய சீமானின் தம்பிகள் அந்த புரட்சிக்கும் இதுவும் ஒன்றா, இதுவும் ஒன்றா. ஐயா அவர்கள் நகைச்சுவையாளர், மிகைப்படுத்தி தான் ஆகணும்.
அது மிகைப்படுத்துறாரு. அப்ப
ஏனெனில் வாங்குகிற அந்த காசுக்கான மிகைப்படுத்தலை அவர் செய்கிறார். அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் ஊடகம் திராவிடத்தின் கலைஞர் தொலைக்காட்சி, சன் டிவி தொலைக்காட்சியை மிஞ்சி மிஞ்சி முதலாளாக வர வேண்டும் என்பது அவருடைய சித்தாந்தம். அதனால்தான் வலைதளத்தில் மிகப்பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வலைதளங்கள்லாம் இப்போது மக்கள் புறக்கணித்து கொண்டு தான் இருக்காங்க. அதே போல் இந்த கருஞ்சட்டைகள் பேரணியால் ECR நகர் சாலையை திரண்டு விட்டது, அங்கு மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது என்றெல்லாம் சொல்கிறாங்க. இப்படி சொல்கிற தலைவர் மக்கள் தங்களுடைய உயிர் தலைவரான தந்தை பெரியார் என்கிற பெருமகனை எதிர்த்து விட்டார்கள் என்று திரட்டினீங்களே, அந்த கூட்டத்திற்கு ஏன் 200 ரூபாய் கொடுத்து ஆட்களை கூட்டு வந்தீங்க?
இல்ல, இது நீங்க அதை அவதூறு சொல்ற மாதிரி இருக்குல்ல. அவங்க
பொதுமக்களே ஐயா, பொதுமக்களே, வயதான முதியவர்களே, அவங்களே காணொலி கொடுக்குறாங்களே. இந்த ஒரு போராட்ட களத்திற்கு செல்கிறோம். உண்மையும் நேர்மையுமாக பெரியாரிய சித்தாந்தங்களை எல்லாவற்றையும் படித்தவர்கள் ஒரு வீரியத்துடனும் ஆர்வத்துடனும் முழக்கமிடுவாங்க. அந்த முழக்கத்திலேயே தெரிஞ்சிடும் இவர்கள் வீரியமிக்கவர்களா வீரியமற்றவர்களான்னு. அதே போல அந்த கட்சியின் சித்தாந்தங்களை உள்வாங்கியவர்கள் யாரென்று சாதாரணமாக எளிமையாக பார்ப்பவர்களுக்கு கூட தெரிஞ்சிடும். ஆனால் அங்கு வந்த யாருக்கும் பெரியாருக்காக போராட்டம் நடக்கிறதா, பெரியாருக்காக போராட்டம் நடக்கிறதா, அண்ணன் சீமானுக்காக போராட்டம் நடக்கிறதா, முதல்வர் ஸ்டாலினை எடுத்து போராட்டம் நடக்கிறதா என்று தெரியாது. ஒரு போராட்டம் சென்று வந்தால் 200 ரூபாய் பணம், இது மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். அந்த போராட்டத்தின் பெரிய பிம்பமாக இருக்கிற பெரியாரின் சிலைக்கே செருப்பால் அடித்த அந்த ஒரு புகைப்படம் இருக்கிறது. போராட்ட லட்சியமே தெரியாத ஒருவன் போராட்ட களத்தில் நிற்கிறான் என்றால் அந்த போராட்டம் வென்றதாக இவர்கள் பீற்றிக் கொண்டு நிற்பது எப்பேற்பட்ட வேடிக்கையான விஷயம்.
இல்ல, அங்க வந்து 32 இயக்கம், 32 இயக்கத்துல ஒரு 100 பேர் கூட்டு வந்திருந்தாலும் நிறைய இருந்திருக்குமே. எப்படி ஏன் காசு கொடுத்து கூட்டு வந்தாங்க?
நீங்க தான் சொல்றீங்க ஐயா, இது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு. ஒரு 32 இயக்கம் சொல்றீங்க. இயக்கத்திற்கு தலைவர், துணைத் தலைவர், செயலாளர் என்று வைத்துக் கொண்டால் கூட குறைந்தபட்சம் நாங்கள் தமிழகம் எங்கும் இருக்கோம், பரவி நிற்கிறோம், மிகப்பெரிய அமைப்பு நாங்கள் என்று பேசுகிற நீங்கள் ஒரு 234 தொகுதிகளுக்கு 10 பேர் என்றால் ஒரு அமைப்புக்கு மட்டுமே 230 பேர், குறைந்தபட்சம் 200 பேர் வேணும். அப்படியானால் 34 அமைப்புகள் திரண்டிருக்கீங்க. 34 அமைப்புகள் திரண்டிருந்தால் அந்த இடத்தில் எத்தனை பேர் வேணும்? நீங்களே எண்ணிக்கையை சரி பாருங்க. அப்படியானால் ஒரு 34 அமைப்புகள் சேர்ந்து வெறும் 500 பேரை மட்டும்தான் திரட்ட வேண்டும் என்றால் அவ்வளவுதான் உங்கள் பெரியாரின் சித்தாந்தமும் சிந்தனையுமா?
இல்லையே, 1500லேருந்து 2000 பேர் திரண்டிருக்காங்க அப்படின்னு.
இதெல்லாம் வேடிக்கையான வேலை. ECR சாலையில் 2000 பேர் திரண்டு நிற்க எங்கே இடம் இருக்குது?
ரோடு மறிக்கலையா அவங்க?
ரோடை மறிச்சு தான் போக்குவரத்து நெரிசலாக இருக்குமே. இங்கேயா போக்குவரத்து நெரிசலாகி இருந்தால் பொதுமக்களே திரண்டு போராட்டம் பண்ணி இவங்கள விரட்டியிருப்பாங்கல்ல. இவர்கள் செய்த அற்பத்தனமான வேலை. தாங்கள் மிகப்பெரிய சீமானை எதிர்த்து மிகப்பெரிய பிம்பத்தை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அது அவர்களுக்கே எதிர்வினையாக மாறி பாய்ந்த வேல் தங்களுடைய நெஞ்சிலே பாய்ந்து இறந்து போன கதையாக மாறி நிற்கிறது.
இல்லை, இப்போ இந்த 32 அமைப்புகள் வந்து சீமானை எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்காங்கல்ல, இது வந்து அவங்க தன்னை அடையாளப்படுத்திக்கிறதா இல்லை வேற யாராவது தூண்டி விட்டதா?
தற்பொழுது அங்கு நடந்த எங்களை போன்ற இளைய பிள்ளைகள் மனதில் உள்ளதை, இளைஞர்கள் மனதில் உள்ளதை சொல்கிறோம். இந்த 32 அமைப்புகள் இந்த நேரம் சீமானை எதிர்த்தால்தான் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தில் திமுகவோடு இணைந்து நின்று தங்களுக்கான தேர்தல் லாபத்தை பெற முடியும். அதே போல் தேர்தல் நேரத்தில் அவர்களுக்காக பிரச்சாரம் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு பண தொகைகளை கைமாற்ற முடியும். அந்த ஒற்றை காரணத்திற்காக தான் சீமானை எதிர்க்கிறார்களே தவிர பெரியாரின் சித்தாந்தத்தின் மீது நம்பிக்கையோ பெரியாரின் கொள்கைவாதிகளோ இவர்கள் கிடையாது. இவர்களெல்லாம் காலாவதியான மாத்திரைகள் தான்.